கொத்தவரங்காய் பருப்பு உசிலி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த பருப்பு வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. தண்ணி எல்லாத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி எதுவும் இல்லாமல் வெறும் பருப்பை மட்டும் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இந்த பருப்பு கூட ஒரு மூணு வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணியிருக்கேன். அதே போல் இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம். இப்போ ஒரு குக்கரில் கால் கிலோ அளவுக்கு கொத்தவரங்காய் வந்து நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேணாம், கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதுமானது. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் இந்த காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பருப்புக்கு தனியாக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு மட்டும் ஆட் பண்ணால் போதுமானது. இப்போ நான் இந்த குக்கரை மூடி ஒரு விசில் வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். எல்லா குழியிலையும் இந்த எண்ணெயை வந்து நல்லா தடவிக்குவோம். இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை வந்து லைட்டாக இது மாதிரி தட்டி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா குழியிலையும் தட்டி வச்சுக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் இந்த பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கடுகு நல்லா வெடிச்சு வந்ததும் நம்ம வேக வச்சிருந்த கொத்தவரங்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ நம்ம வேக வச்சிருந்த அந்த பருப்பை வந்து ஒன்று ரெண்டாக இது மாதிரி உதுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம இந்த கொத்தவரங்காவோட ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பருப்பு எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டா போதுங்க. நமக்கு சுவையான கொத்தவரங்காய் பருப்பு உசிலி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ரொம்பவே சுவையான கொத்தவரங்காய் பருப்பு உசிலி அருமையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.